வணக்கம். இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போகிறோம். என்ன கதைன்னா, நம்ம உலகத்தில் சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள பற்றியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இருப்பா, பத்தியா அவளை பற்றியா, அந்த இதை உனக்கு தெரியுமா, இது தெரியுமா, அது பார்த்தியா, அவள் இப்படி பண்ணுனா இப்படி பண்ணுனா, அப்படி செஞ்சா இப்படி செஞ்சான்னு சொல்லிட்டு மற்றவங்கள பற்றியே பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வீணான பேச்சுகள், வீணான நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு. இப்படிதான் ஒரு பொண்ணு இருந்தா. அவள் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள பற்றியே பேசிக்கிட்டு வீணான கதைகளை அவங்கள பற்றி தப்பு தப்பாக பரப்பிட்டு இருக்கிறது அவளுடைய குணமாக இருந்துச்சு. இதனால நிறைய பாதிப்புகள், நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. இப்படிதான் ஒரு தடவை வந்து ஒரு பள்ளியில் அந்த நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாள், ரொம்ப பணக்காரி வேற, படிப்பில் சிறந்து விளங்கினா ஒரு போட்டியில் அவள் வந்து ப்ரைஸ் வாங்கி சிறந்த மாணவின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு அவளுக்கு கிடைச்சிருது. ஆனால் அந்த மாணவியை ஃபஸ்ட்டு அந்த சிறந்த மாணவி அப்படிங்கிற அவார்டு நிறைய அமௌண்ட்டோடு நல்ல சான்றிதழோடு கிடைச்ச உடனே இதை கேள்விப்பட்டு இந்த மாணவி மற்றவங்களை பற்றியே பேசிட்டு அலையிற அந்த மாணவி சொல்கிறா, அவளுக்கு மிஸ்ஸுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும், அவள் ரொம்ப அழகாக இருக்கா, அவள் பெரிய பணக்காரி, அதனால துட்டு கொடுத்து இப்படி சிறந்த மாணவின்னு அந்த அவார்டை வாங்கிட்டா, டீச்சர்ஸ்கிட்ட துட்டு கொடுத்து அப்படி வாங்கிட்டா, டீச்சர்ஸ் நிறைய கிஃப்ட் வாங்கி கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லி பரப்பியிருந்தா. இந்த பரப்புறதுனால பல பிரச்சனைகள் வருது. அந்த மாணவி வீட்டுக்கும் அந்த சிறந்த மாணவின்னு வாங்கின அந்த பிள்ளைக்கும் பல பிரச்சனைகள் வருது. கேலிக்கு உள்ளாகிறா, எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. நீ துட்டு கொடுத்து தானே வாங்கின, நீ ஆள் வச்சு தானே வாங்கின, நீ உனக்கு வந்து பார்ஷாலிட்டி பார்த்து தானே கிடைச்சிது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிண்டல், குடும்பத்தார் கூட அந்த பிள்ளைக்கு கிடைச்ச நல்ல பேரை அப்படிலாம் இல்லையாம்ல, இப்படியாம்ல, அப்படியாம்லன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அந்த வீட்டார், அந்த பிள்ளையோட பேரண்ட்ஸு, இவா எல்லாருமே பாதிப்புக்குள்ளாகிறாங்க. அந்த ஆசிரியருக்கும் பெரிய பாதிப்பாகுது. அதுக்கப்புறம் அந்த ஆசிரியர் நினைச்சாரு, அந்த பிள்ளை எப்படியா திருத்தணும், இப்படியே இருந்தாலும் பின்னாடி அவள் பல பிரச்சனைகள் அவளுக்கும் ஏற்படும், அவளை திருத்தணும்னு சொல்லிட்டு அந்த மாணவியை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, என்னம்மா நீ இப்படிலாம் சொல்லிட்டாலே, அதனால எவ்வளோ பிரச்சனைகள் ஆகுது தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா அவள் சொல்கிறா, சாரி நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே சரின்னு சொல்லிட்டு விட்டுருக்காங்க. ஆனாலும் அவளுடைய செயலில் ஒரு மாற்றமும் இல்லை, திருப்பியும் அதே மாதிரி இருக்கா. அவளுக்கு நல்ல பாடம் புகட்டணும், அவளை நல்லா முற்றிலும் அந்த மாதிரி மோசமான குணத்துலேருந்து மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் விரும்பி அவளை கூப்பிட்டு, அம்மா அங்கே வா அப்படின்னு தான் இந்த ஒரு 50 கிராம் பஞ்சு இருக்குது, இதை வச்சுக்கோ, இதை கிரவுண்டில் போய் எல்லா பக்கமும் ஊதி அதை பறக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே அவளுக்கு ரொம்ப குஷி ஆயிட்டு, அப்பா ஏதோ திட்டுவாங்கன்னு நினச்சேன், இதானா, சரி போயிட்டு வந்து ஊதி விட்டுலான்னு சொல்லிட்டு ஈஸியாகவே அந்த பஞ்சை வாங்கி கிரவுண்டில் நின்று ஃபூன்னு ஊதி எல்லா பக்கமும் விட்டுட்டு ஓடி வந்து மிஸ், நான் நீங்கள் சொன்ன அந்த பஞ்செல்லாம் பரப்பி விட்டுட்டேன், ஊதி விட்டுட்டேன், அது காற்றுலெல்லாம் பறந்து போயிட்டு எல்லா பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். உடனே அந்த ஆசிரியர் கேட்டாங்க, சொல்கிறாங்க, சரிம்மா அந்த பஞ்சை வந்து நீ பறக்க விட்டில அந்த பஞ்சை நான் எவ்வளோ கொடுத்தேன் அந்த பஞ்சை இதை திருப்பி எல்லாத்தையும் எடுத்துட்டு கொண்டு வா, திருப்பி கொண்டு வான்னு சொன்னா இவளுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, அதை எப்படி மிஸ் இது அதை கொண்டு வர முடியும், அதுதான் எல்லா பக்கமும் போயிட்டே நாங்கள் எப்படி அதை திருப்பி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்து நீ அது அப்படிதாம்மா, நீயும் அப்படிதான் இருக்க, ஒரு சின்ன இல்லாத விஷயத்த ஒவ்வொருத்தட்டையா இப்படிதான் நீ சொல்ற, அது ஒவ்வொரு பக்கமும் பரவி ஒவ்வொரு விதமா மாறி அது வந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்துது. நீ வந்து ஈஸியா அதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமா சொல்லிடுற. பழமொழி ஒண்ணு உண்டு, கிராம பக்கத்துல எல்லாம் சொல்லுவாங்க, நெல்லை போட்டுன்னா அள்ளிடலாம், ஆனா சொல்ல போட்டா அள்ள முடியாதுமா. அப்படிதான் நீ போட்ட சொற்கள் எல்லா பக்கமும் பரவி பலவிதமா அது மாறி மாறி நீ பரப்பி விட்டதுனால அந்த பலருக்கு அது பாதிப்பாகுது. அப்படிதான் இன்னைக்கு நீ இந்த மாதிரி பாதிப்பை அந்த மாணவிக்கும் அந்த ஆசிரியருக்கும் ஏற்படுத்தியிருக்க, அதனால அவங்க பல விதத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி நீ இனிமே செய்யக்கூடாதுமா, இதனால நான் எதிர்காலத்துல உனக்கும் பெரிய பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த பொண்ணு ரொம்ப அழுது மன்னிப்பு கேட்குறான். உன் மன்னிப்புனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆனா அந்த நிகழ்ச்சி நடந்தது நடந்தது தானே, அதை மாற்ற முடியாதுல்ல, அதனால இனிமே இந்த பட்ட காரியத்தை செய்யாதேன்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் அவளுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நிறைய பேர் நம்ம கிட்ட சும்மா இருந்தாமோ அல்லது சில வீணான வார்த்தை பேசுறதுக்கு நம்ம கிட்ட வருவாங்க. அப்படிப்பட்ட மற்றவங்களை பத்தி பேசுறதுக்கு, மற்றவங்களுக்கு எடுத்து பேசுறதுக்கு, கோல் சொல்வதற்கு இப்படி வர்றவங்க கிட்ட கண்டிப்பா நேரா நம்ம சொல்லணும், வேண்டாம் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடணும். அப்பதான் நமக்கு வந்து இந்த மாதிரிய காரியங்கள் பேசுறவங்க கிட்ட இருந்து அவாய்ட் பண்ண முடியும். பைபிள்ல ஒரு அழகான ஒரு வசனம் இருக்கு, சங்கீதம் 1:1 துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகல் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பரியாசக்காரங்க மற்றவங்களை பத்தி பரியாசம் பண்ணி பேசி பொழுத போக்குறவங்க பத்தியெல்லாம் நம்ம இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. அது மிகவும் ஒரு பெரிய ஒரு பாவமா இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்தாலும் தயவு செய்து நீங்க என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அலப்பிக்கிட்டு வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது. திருக்குறள் கூட ஒண்ணு இருக்கு, தீனால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அந்த மாதிரி வடுக்கள் ஒரு வார்த்தையினால் ஏற்பட்ட பாதிப்புகள் ஒரு நாளும் மாறாது. அதுக்கு 1000 மன்னிப்பு கேட்டாலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புக்கு உள்ளானவங்களுடைய மனநிலையை ஒரு நாளும் மாற்ற முடியாது. அவங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படலாம் ஒரு சின்ன ஒரு சின்னது தானே, இதை தானே பரப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நினச்சிடலாம். இல்லவே இல்லை, அது நிறைய பேருடைய வாழ்க்கையை பாதிக்கும், நிறைய பேருடைய மனநிலையை பாதிக்கப்பட்டுச்சிடும். அதனால இந்த மாதிரி கோல் சொல்லக்கூடாது. பைபிளில் ஒரு வசனம் இருக்கு, 2 தீமோத்தேயு 2:16 சீர்கேடான வீண் பேச்சுக்களுக்கு விலகி இரு. சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு நம்ம கண்டிப்பா விலகி இருக்கணும். நம்மளுடைய பாவங்களை அதிகப்படுத்தாம நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, பாவங்களை சேர்த்து வைக்கக்கூடாது, சாபங்களை சேர்த்து வைக்கக்கூடாது. ஒரு சின்ன வார்த்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு பரப்புனா எத்தனையோ பேர் இந்த கோல் பேச்சினால அவங்களுடைய உயிரை கூட இழக்கக்கூடிய நேரங்கள் அமைஞ்சு போயிடும். ஐயோ இப்படி ஆச்சே, பேரை கெடுத்துட்டாங்களே, இப்படி நான் செய்யாத குற்றத்தை செஞ்ச மாதிரி இப்படி பரப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாதிப்பு உள்ளாகி ஏதாவது செஞ்சிடக்கூடாது. அதனால ஈஸியா நம்ம எந்த ஒரு காரியத்தையும் பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. அடுத்து நீதிமொழிகள்ல 16:28 ஒரு வசனம் இருக்கு. கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதனையும் பிரித்து விடுகிறான். ஒரு கோல் சொல்றவன் எப்பேற்பட்ட ஒரு நண்பனா, பெரிய நண்பன், நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்கிற கூட என்ன செஞ்சிடலாம், பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னொரு ஒரு வசனம் கூட இருக்கு, கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும். நீதிமொழிகள் 26:22 அந்த வசனம் இருக்கு. அவன் விளையாட்டா தான் சொல்றான், விளையாட்டா இதான் செய்யறேன், விளையாட்டா தான் பண்ணினேன் அப்படின்றது. ஆனா அது பயங்கரமான ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்ல, நம்மளும் அந்த மாதிரி இருக்கிறவங்களை என்ன செய்யணும்னா, ஒருத்தர் அந்த மாதிரி பேசுறவங்ககிட்ட நம்ம பேசக்கூடாது. அவங்க பேச வந்தாலும் அது நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாது. அப்படி கேட்கறதுனாலதான் அந்த குணம் மாறாம அவங்க இருக்காங்க. நம்மளுடைய வார்த்தைகள் மற்றவங்களை பாதிப்படைய செய்யற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ ஒருத்தவங்களுடைய மனநிலையை மாற்றி அவங்கள நல்ல வழிபடுத்துற வார்த்தைகள் தான் நம்ம வாயிலிருந்து வரணுமே தவிர, மற்றவங்களோட வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி, மற்றவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூடாது. கடைசியா ஒரே ஒரு வசனம் திருப்பியும் சொல்றேன். துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலும் உட்காராமலும் இருங்க. கண்டிப்பா இந்த வசனத்தை நம்ம கடைபிடிச்சா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், பாவங்கள் இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதனால கண்டிப்பா இந்த கோல் சொல்லுகிற இதோ வீணான பிரச்சனைக்குரிய வார்த்தைகளை பரப்பி விடுற குணங்களும் உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பா மாத்திக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வசனம் உங்களுக்கு கண்டிப்பா உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.